ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சோளிங்கர் நரசிம்மரை பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு தெய்வத்துக்கு ஒவ்வொரு மாதம் மிகவும் விசேஷம். அதுபோல் இந்த சோளிங்கர் நரசிம்மர் என்றால் கார்த்திகை மாதம் மிக விசேஷமான ஒரு நாள். கார்த்திகை மாதம் ஃபுல்லாக இங்கே பக்தர்கள் கூட்டம் நிறைய வரும். வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை நிறைய பக்தர்கள் நிறைய வருவாங்க. சோளிங்கர் கார்த்திகை மாதம் என்றால் அவர்தான் எல்லோருக்கும் நினைவு வருவார். ஏனென்றால் அவர் கார்த்திகை மாதம் கண் திறக்கிறார் என்பது ஐதீகம். இதற்கு புராணத்தில் நிறைய பேர்கள் உண்டு. அதில் ஒன்று திருக்கடிகை என்று ஒரு பெயர். இந்த திருக்கடிகை, கடிகை என்பது ஒரு நாழிகை, இருபத்தி நாலு நிமிஷம். அந்த இருபத்தி நாலு நிமிஷம் அந்த மலையில் தங்கினாலே நமக்கு என்ன உண்டாகும் என்றால் நம்முடைய பாவங்கள் தொலைந்துவிடும், தோஷங்கள் தொலைந்துவிடும். அது மட்டுமல்ல, நமக்கு பகவான் முக்தி நிலையை கொடுத்து விடுவார். முக்தி என்பது பிறவி இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைத்துவிடும். மீண்டும் பிறவி என்பது இருக்காது. அந்த அளவுக்கு சிறப்பு இந்த மலைக்கு, அந்த பெருமாளுக்கு உண்டு. திருக்கடிகாச்சலம், அதாவது அசலம் என்பது அசைவு, அசையாமல் இருப்பது. சலம் என்றால் அசைவது, அசலம் என்றால் அசையாமல் இருப்பது, அது மலை. எனவே திருக்கடிகாச்சலம் என்று ஒரு பெயர் கூட உண்டு. இன்னும் ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றன. இந்த மலையில் முனிவர்கள், ரிஷிகள் எல்லோரும் தவம் செய்து அந்த பெருமாளை தரிசனம் செய்துள்ளார்கள். நமக்கு தெரியும், இந்த விஸ்வாமித்திர மகரிஷி, அவர் தெரியாதவங்களை இருக்க முடியாது. அதான் அவர் என்ன செய்தார்னா, அவர் இந்த மலையிலே தவம் செய்து தான் பிரம்ம ரிஷி என்கிற பட்டத்தை அடைஞ்சார் என்றால் இந்த மலைக்கு உண்டான விசேஷம் பற்றி சொல்ல வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு சிறப்பு இந்த மலைக்கு உண்டு. நம்முடைய தோஷங்கள் எல்லாமே நீங்கும். நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன தடைகள் இருக்கிறதோ, திருமண தடை எல்லாம் இருக்கிறதோ எல்லாம் நீங்கும். ஏவல் தில்லி சூன்யம் முதலில் இருந்தால் எல்லாமே நீங்கிவிடும். இந்த நரசிம்மரை நாம் வழிபட்டோமானால் நமக்கு நாளை என்பது நரசிம்மரிடம் இல்லை. அன்றே நம்முடைய கவலைகளை தீர்த்து விடுவார். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு கோயில். பெரிய மலையில் நரசிம்மர் ஆயிரத்தி முந்நூறு படி ஏறணும். சின்ன மலையில் ஆஞ்சநேயர் அவர் நானூறு படி ஏறி நாம் தரிசனம் செய்தோமானால் நமக்கு நல்ல நன்மைகள் உண்டாகும். இதுக்கு ஏராளமான புராண கதைகள் உண்டு. இந்த இடமே மிக சிறப்பான ஒரு இடம். அதில் ஒன்று என்னென்னா, ஒரு பெரிய ராஜா இருந்தார். அந்த ராஜா என்ன செய்தார்னா, தன்னுடைய சத்திரிய தர்மம், அதாவது போர் செய்வது, நாட்டின் எல்லையை விரிவுபடுத்துவது, இவையெல்லாம் சத்திரிய தர்மம். மக்களை காப்பது, அவர்கள் எந்த குறை இல்லாமல் காக்க வேண்டும், இதையெல்லாம் அவருடைய ராஜாவோட தர்மம். அவர் என்ன செய்தார்னா, தன்னுடைய தர்மத்தை விட்டு ஆன்மீகத்தில் போயிட்டார், பக்தி மார்க்கத்தில் போயிட்டார்.
மக்களை பற்றி கவலைப்படவில்லை. அப்போ என்ன ஆச்சுன்னா, நிகும்பன் என்ற ஒரு அரக்கன் அங்கே இருந்தார். அந்த அசுரன் என்ன பண்ணாருன்னா, மக்களை துன்பப்படுத்தினார். இதை கண்டு அந்த ராஜாவுக்கு மிக வருத்தம் உண்டாகி நரசிம்மரிடம் முறையிடுகிறார். இந்த மாதிரி நிகும்பன் என்று என்னுடைய நாட்டு மக்களை துன்பப்படுத்துகிறார் என்று சொல்ல, நரசிம்மர் அதுக்கு என்ன சொல்கிறார் என்றால், தன்னுடைய சங்கு சக்கரத்தை ஆஞ்சநேயரிடம் கொடுத்து அந்த அரக்கனை அழித்து விடும்படி சொல்லுகிறார். அவர் ஆணைப்படியே அந்த நரசி அனுமார் என்ன செய்கிறார் என்றால், அந்த சங்கு சக்கரத்தை கொண்டு அந்த நிகும்பனுடன் போர் செய்து அந்த நிகும்பனை, அந்த அரக்கனை அழித்து விடுகிறார். எப்போது? கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை என்று. எனவே இந்த சோளிங்கர் நரசிம்மர் இந்த கோயிலில் கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை மிகவும் விசேஷம். படி முழுக்க பக்தர்கள் இருப்பாங்க. அதன் பிறகு வெள்ளிக்கிழமை நல்ல விசேஷம். இந்த கார்த்திகை மாதம் வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை என்று பார்த்தால் அந்த நரசிம்ம பெருமாளுக்கு சிறப்பான அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடக்கும். இந்த கோயிலில் என்ன விசேஷம்னா, காலையில் நடை திறப்பார்கள். அதன் பிறகு சாயங்காலம் அஞ்சு ஆறு மணி வரை நடை திறந்தே இருக்கும், அஞ்சு மணி வரை. ஏன்னா மலை மீது உள்ள கோயில்னால இடையில நடை சாத்த மாட்டாங்க. மற்ற கோயில் மாதிரி மதியம் பதினோரு மணி, அது பன்னெண்டு மணி சாத்தி, அதுக்கு நாலு மணி அது கிடையாது. கண்டினியூஸாக தரிசனம் நடக்கும். இது எப்போதும் உள்ளது. அந்த அளவுக்கு சிறப்பு. இதுக்கு ஆழ்வார் பாசுரமே மிக சிறப்பாக இருக்கிறது. மிக்கானே மறையானே விரிந்த விளக்கு என்னுள் புக்கானே புகழ்சேர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானே தடியை த தடங்கொன்றின் மிசையிருந்த அக்கார கனியை அடைந்து உய்ந்து போனேனே என்பது ஆழ்வார் பாசுரம். மிக அழகான ஒரு கோயில், அனைவரும் கண்டு களிக்க வேண்டிய ஒரு கோயில். இதுவரை போகவில்லை என்றால், யாராவது போகவில்லை என்றால் கார்த்திகை மாதம் சென்று அந்த பெருமாளை சேவித்து வருவது என்பது மிகவும் சிறப்பான ஒரு பலன்கள் கொடுக்கும். மிக நல்ல கோயில். அது மட்டுமல்ல, வைஷ்ணவ திவ்ய தேசம் நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் ஒன்று. மிகவும் உத்த சிறப்பான ஒரு கோயில். நம்முடைய கோரிக்கைகள் உடனே நாம் என்ன வேண்டினாலும் உடனே பகவான் நிறைவேற்றி விடுவார். அந்த அளவுக்கு சிறப்பு அந்த தெய்வத்துக்கு உண்டு. மங்களானி பவந்து.